வல்கரா கமெண்ட் போட்டா மட்டும்தான் டைம் அவுட் பண்ணுவேன். மகேஷ் ப்ரோ வணக்கம் சொல்றாங்க நம்ம பத்மாமா. பத்மாமா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சிம்பு பாய் சிம்பு. பொறுங்க, சீக்கிரம் ரிசல்ட் தரேன். With wait. Okay, super sister, super. என்ன ஸ்பெஷல் பத்மாமா? நான் வந்து டொமேட்டோ தக்காளி சாதம் பப்படம் வச்சு அப்பளம் வச்சு சாப்பிட்டேன். நீங்க என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? டின்னரா? சாரி, காலையில பிரேக்ஃபாஸ்ட் என்னது? சாதமேவா? டிஃபன் பண்ணீங்களா? பாக்ஸிங் அக்கா மதிய வணக்கம் சொல்றாங்க மகேஷ் தம்பி. தோசை, வெறும் தோசை சாப்பிட்டா விற்காது. சட்னி வைக்கல. கேர்ட் ரைஸ், மதியத்துக்கு கேர்ட் ரைஸா? அடிக்கிற வெயிலுக்கு கேர்ட் ரைஸ் தான் கண்டிப்பா சாப்பிடணும். பரவாயில்ல, ஈவினிங் ஆனா கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா பகல் பொழுதுல செமையா தான் கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்துது. பொடி தோசையா? பொடி தோசையா? சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. நாங்கெல்லாம் இட்லிக்கும் சாம்பார், தோசைக்கும் சாம்பார், சப்பாத்திக்கும் சாம்பார், வெண்பொங்கலுக்கும் சாம்பார். எங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த சாம்பாரா கொடுக்காங்க. உங்க ஃபினிஷ்டு டியர், முடிச்சிச்சா? நான் சமையல் வேலை முடிச்சிருக்கு. நான் கிச்சன் க்ளீன் பண்ணாமல் கிடக்கு. கிச்சன் க்ளீன் பண்ணணும். துவைச்ச துணியெல்லாம் மடித்து அயன் பண்ணி வைக்கணும். அந்த ஒரு ரெண்டு வேலை இருக்குது. மிகப்பெரிய வேலை அந்த வேலை தான். மகேஷ் தம்பி பொடி தோசை சொல்லும் போதே நல்லா இருக்கே. நல்லா தான் இருக்கும் தம்பி. அதுலேயும் நல்லா அதுல எப்படி தெரியுமா, அந்த முட்டை தோசையில முட்டையை உடைச்சி ஒரு கிண்ணத்துல ஊற்றி அதுல மிளகாப்பொடி, கறி மசால் பொடி, பெப்பர் தூள், உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா அடிச்சு கலக்கிடணும். நல்லா கலக்கிட்டு தோசை ஊற்றிட்டு அது மேலே ஊற்றிடணும். தோசை மேலே ஊற்றி நல்லா பரட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அது மேலே அப்படியே போட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை ஏதாவது அப்படியே நல்லா மேலே போட்டு லைட்டாக எண்ணெயோ எதையாவது ஊற்றி அப்படியே பரட்டி போட்டு பரட்டி போட்டு பரட்டி போட்டு பரட்டி போட்டு எடுக்கணும். சூப்பராக இருக்கும்.
gingerly oil with podi dosa sister, super. நல்லெண்ணெய் பொடி வச்சா செமையா இருக்கும். இன்னைக்கு கலக்கிடுறேனாக்கா. நான் வந்து என் பையனுக்கு நல்லா செஞ்சு கொடுப்பேன். அவன் கேட்டதும் கேட்கறத விட நான் எக்ஸ்ட்ரா நல்லா செஞ்சு கொடுப்பேன். ஆனா மனசுக்குள்ள நான் கேட்குறேன், என் மகனுக்கெல்லாம் மருமகளா வர்றவ எப்படி என் பையனுக்கு சமைச்சு கொடுப்பாரோ? ஏன்னா மகேஷ் தம்பியை நினைச்சு கொஞ்சம் நினைப்பேன் நான் ஒரு சில நேரம். நம்ம பிள்ளைக்கு இவ்வளவு விதவிதமா செஞ்சு கொடுக்குறோமே, வர்றவன் இந்த மாதிரி நம்ம பிள்ளைய செஞ்சு கொடுப்பாளா? ஏன்னா என் பையன் வந்து நல்லா சாப்பிட்ற பிள்ளை, அவனுக்கு எந்த கெட்ட பழக்கம் கிடையாது. சாப்பாடு எல்லாம் நல்லா சாப்பிடுவான். அந்த பிள்ளைக்கு நமக்கு எப்படி வாய்க்குமோ கடவுளே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருக்கேன் நான். பொடியெல்லாம் நல்லா வச்சு தோசை கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெயோ நெய்யோ ஊற்றி, அந்த மிளகா பொடியை, இட்லி மிளகா பொடியை போட்டு அந்த இட்லியை அப்படியே அதில் நல்லா பெரட்டி எடுத்து வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தேங்காய் சட்னி வைக்கணும். தேங்காய் சட்னி வச்சாதான் அந்த பொடி இதுக்கு நல்லாயிருக்கும். எங்கள் அம்மா எங்களை ருசியாக சாப்பிட வச்சே வளர்த்து விட்டாங்களா, அதனால பிள்ளைகளுக்கும் நம்ம அப்படியே செய்ய வைக்கிறோம். எல்லாம் செய்வாங்க அக்கா, அவங்க அம்மா தங்கச்சி எல்லாம். அதான் தம்பி, அதான் கொஞ்சம் எனக்கெல்லாம் உள்ள மனசுக்குள்ள பக்கு பக்கு பக்குன்னு இருக்கு மகேஷ் தம்பி. நாளைக்கு நம்ம பிள்ளைக்கு இதெல்லாம் யாரு இதெல்லாம் செஞ்சு தருவாங்களா அப்படின்னு. இருபத்த இருபது இருபத்தஞ்சு நிமிஷத்துல ஒரு சாப்பாடு வச்சு, அவனுக்கு குழம்பு வச்சு, ஒரு காய் பொரிச்சு, அவனுக்கு ஊட்டி விட்டு டிஃபன் பாக்ஸ் கட்டி விட்டு அவனை வேலைக்கு அனுப்பிச்சிருவேன். இருபத்தஞ்சு நிமிஷம்தான். பரபர பரபரன்னு பம்பரமா வேலை பார்த்து கிளம்பிடுவேன். நான் நினைப்பேன் நம்ம பிள்ளைக்கு இது மாதிரி கிடைக்குமா அப்படின்ட்டு.